எக்ஸாமும் முடிஞ்சிருச்சுங்க, சம்மரும் வந்தாச்சு, ஸ்கூலும் லீவ் விட்டாங்க. பசங்க ரெண்டு பேரும் எப்பவுமே லீவ் விட்டால் வீட்டில் இருக்கவே மாட்டாங்க, தோட்டத்துக்கு வரணும்னு தான் நினைப்பாங்க. துணியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நான் வந்து தோட்டத்தில் போய் தண்ணி எடுத்து விட்டு அலசிக்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. அதனால் நானுங்க ரெண்டு பேருமே வரேன்னு சொல்லி என் கூடவே வந்துட்டாங்க. என்னதான் காஸ்ட்லியான வாஷிங் மிஷினில் துணி துவைச்சாலும் இந்த மாதிரி ஓடுற தண்ணியில் துவைக்கிறதே ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. பசங்க கூட பேசிட்டு விளையாண்டுட்டே இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சோம்னா எத்தனை வேலை செஞ்சோம்னாலும் ஒரு சலுப்பே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். நான் ஒரு பக்கம் துணியெல்லாம் துவைச்சி அலசி கொடுத்தேன்னா சந்தீப் கொண்டு போய் அந்த கம்பி வேலியில் எல்லாமே காய போட்டுருவானுங்க. அப்புறம் தர்ஷு வந்து தண்ணி தென்னை மரத்துக்கு போயிட்டுருக்கிறதுனால தென்னை மரம் பாஞ்ச உடனேயே அதை போய் வெட்டி விடுறதுக்கு போயிடுவான். அப்புறம் இடையில இடையில இந்த மாதிரி ஜாலியாக குளிக்கிறதெல்லாம் நடந்துச்சு. நான் எல்லா ட்ரெஸ்ஸும் துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே பாதி ட்ரெஸ்ஸே காஞ்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு பக்கமாக துணி துவைக்க, இந்த மாதிரி கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாட இப்படியே டைம் போயிருச்சுங்க. ஒரு 4 நாள் ட்ரெஸ் வந்து துவைக்காமல் இருந்தது. கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்ததுனால நான் வந்து துவைக்கவே இல்லை. இப்போ பாருங்கள், எங்கேருந்து எது வரைக்கும் ட்ரெஸ் எல்லாம் காய போட்டிருக்கோன்னு. ஈவினிங் டைமும் ஆயிருச்சுங்க. ட்ரெஸ் எல்லாமே சூப்பராக காஞ்சிருச்சு. அப்படியே ஓடுற மடை பைப்பில் துவைச்சி அலசினோம்னா அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. இதெல்லாம் வில்லேஜ் சைடு இருக்கிறவங்க எல்லாமே இதை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே நைட்டு டிவி பார்க்குற டைமில் தான் ட்ரெஸ் மடிக்கிற வேலை வந்து நடக்குங்க. எப்போவுமே அவங்க வந்து அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை மட்டும் மடித்து கபோர்டில் வந்து செட் பண்ணிக்குவாங்க. எங்கள் ரெண்டு பேர்த்து ட்ரெஸ்ஸை தொடவே மாட்டாங்க. இந்த டைம் பாவம் புண்ணியம் பார்த்து மடித்து வச்சுருக்காங்க. சாதாரணமாக துணி துவைக்கிற வேலை தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டால் வேலை செஞ்ச சலுப்பும் தெரியாது, போகிற டைமும் தெரியாது, அவ்வளோ ஜாலியாக இருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸும் இந்த சம்மர் லீவில் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதோட வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாமா?